அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பச்சை கற்பூரம், ரெண்டாவது உருண்டை லவங்கப்பட்டை. இதை வைத்து எப்படி மை தயாரிக்கலான்னு நம்ம பார்க்கலாம். உருண்டையான லவங்கப்பட்டை வாங்கிக்கணும். அது ஏழைக்காலியில் வச்சு பன்னீர் ஊற்றி இழைக்கணும். பன்னீர் ஊற்றி இழைச்சிட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அந்த லவங்க இது இருக்குது பார்த்தீங்களா, உருண்டை லவங்கப்பட்டை, அந்த லவங்கப்பட்டை, இது ரெண்டுத்தையும் நல்லா போட்டு அரைச்சிக்கணும். சரிசு பாகமாக போட்டு அரைச்சிக்கணும். அதுவும் கூட வெள்ளை சந்தனம் பயன்படுத்திக்கணும். அதுவும் கூட வெள்ளை சந்தனம். இப்போ வெள்ளை சந்தனம் இல்லாதவங்க ஜவ்வாது மட்டும் பயன்படுத்திக்கலாம். இது மூணுத்தையும் ஃபுல்லாக நல்லா போட்டு அரைச்சிட்டு அதை வந்து மையா எங்கே போகிறீங்களோ அது நெத்தியில் வச்சுன்னு போகலாம். இப்போ காசு பணம் என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, காசு பணம் ஐயா காசு பணம் எனக்கு கிடைக்க மாட்டுது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, எதை தொட்டாலும் துலங்க மாட்டுது, ஒருத்தன் கையில் போய் கடன் கேட்டால் தர மாட்டுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால், எனக்கு திருமண பாக்கியம் எனக்கு கிடைக்க மாட்டுது, திருமண பாக்கியம் எனக்கு கிடைக்க மாட்டுது, நான் என்ன தான் சம்பாதிச்சாலும் என் கையில் நிற்கல. அதுக்கான முறை இதுதான், அதுக்கான முறை இதான். இது இருந்தால் போதும். இதை மூணுத்தையும் போட்டு அரைச்சிட்டு நல்லா எரிச்சிட்டு பன்னீர் ஊற்றி அரைச்சிட்டு கையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக எடுத்துடணும். சுத்தமொத்தமாக இருக்கணும் அந்த கை. சுத்தமொத்தமாக இருக்கிற கையில் மோந்திர விரலை எடுத்து நெத்தியில் வச்சுக்கலாம், பொட்டா வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா உடம்புல பூசிக்கலாம். உடம்புல பூசினீங்கன்னா அதுக்கான வழிமுறை எல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் கிடைக்கும். ராஜவசியம், பணவசியம், தனவசியம், தானிய வசியம், மகாலட்சுமி வசியம், குபேர வசியம், அனைத்து வசித்தியம். இந்த ஒரு லவங்கப்பட்டை இருந்தால் போதும். லவங்கப்பட்டை, பச்சை கற்பூரம், வெள்ளை சந்தனம், பன்னீர், இதை மட்டும் ஊற்றிங்க. ஊற்றி அரைச்சிட்டு இதை பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்நாளில் கிடைக்காத ஒரு மாற்றத்தை கிடைக்கும். ஐயா எனக்கு வந்து என்னென்னா வீட்டில் வந்து செல்வமே தங்கலை, அப்படி பண்ணுறவங்க என்ன செய்யலான்னு கேட்டால், 2 உருண்டையான லவங்கப்பட்டை, 2 பச்சை கற்பூரம், ஒரு பட்டு துணியில் ஒரு மஞ்சளும் ஒரு சிவப்பு பட்டு துணியில் வாங்க போகிறீங்க, வைக்க போகிறீங்க. நடுவில் வச்சு பொட்டலமாக கட்ட போகிறீங்க. முன் வாசகாலில் ஒன்று, பின் வாசகாலில் ஒன்று, இதை கட்டி வைக்க போகிறீங்க. இதை நீங்கள் கட்டி வச்ச உடனே டெய்லியும் பணம் காசு அது எந்த வழியில் வருதுன்னே தெரியாது. ஆனால் பணம் காசு வந்துக்கினே தான் இருக்கும். பணம் காசு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பணத்தை நோக்கி நீங்கள் பயணம் போக தேவையில்ல. நீங்கள் எதை நோக்குறீங்களோ அதை செயல்படலாம். வேலையே கிடைக்கலன்றவங்களுக்கு கூட வேலை கிடைச்சிரும். வேலையே இந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இதை பயன்படுத்தலாம். கவர்மெண்ட் வேலை பயன்படுத்துகிறவங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டு பயன்படுத்துகிறவங்க, மூணாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லாட்ரி சூது விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க பயன்படுத்தலாம். இவங்களெல்லாம் அருமையாக வேலை செய்யும். அற்புதமான ஒரு மை இது. அற்புதமான ஒரு மை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.